இதாங்க தமிழர் வேளாண்மைனா. அதாவது தமிழர் வேளாண்மைங்கிறது வேலையே இல்லை, முழு சுதந்திரம். பயிர் பாருங்க, தண்ணீரே வந்து தானாகவே தான் பாயுது. வானத்திலேருந்து தண்ணீர், தூய மழை நீருங்க. ஆறுகளில் வர்ற தண்ணீர் கூட தூய நீர் கிடையாது, இது தூய மழை நீர். சரிங்களா? அப்படியே வா விதைச்சிருக்கிறோம், உழுதுருக்கிறோம், விதைச்சிருக்கிறோம். அடுத்தது வருது. அந்த நீரில் எவ்வளோ செழிப்பாக கிளைகளோடு வருது பாருங்க. சரியா? ஆற்று தண்ணீரை விட, அருவி நீரை விட வானத்திலிருந்து வர்ற தண்ணீர் எந்த விதமான மாசும் இல்லாமல் நேரடியாக தேங்கி நிற்கிற தண்ணீர், மிக உயர்ந்த குடிநீர் இது. அந்த நீரில் தான் விளையுது. அறுவடை வரைக்கும் அறுவடை வரைக்கும் இதில் வேலை இல்லைங்க, விதைச்சிருப்போம். ஏன்னா களைகளே இல்லை பாருங்க. நீரே களை கட்டுப்பாட்டு கருவியாக பயன்படுது. நீரே மிக அதிக கிளைகளை உற்பத்தி பண்ணுது. நீர் இல்லாத இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிளைகள் ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். நிறைய நீர் இருக்கிற இடத்துல பாருங்க எவ்வளவு கிளைகள் இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுங்க, அதுல கீழே நம்பர் இருக்கு. எத்தனை கிளைகள் இருக்கு பாருங்க ஒரு ஒரு நெல். அப்போ இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு ஒரு நெல்லை எடுத்து இந்த மாதிரி நிறைய தண்ணீர் இருக்கிற இடத்துல ஒரு ஒரு நாத்தை வச்சிருந்துருக்கலாம். அறுவடை வரைக்கும் வேலை இல்லை பாருங்க. ஒரு தொழில் இந்த மாதிரி ஒரு தொழில் இருக்க முடியுமான்னு பாருங்க. இந்த தொழில் உயிரையும் உடம்பையும் காப்பாத்துற தொழில். ஒரு ஒரு உணவுப் பொருளை மருந்தா தயாரிச்சவங்க தமிழர்கள். இறக்குற வரையில் நோயே இல்லாம உடம்புக்கு வர்ற நோய்களை நீக்கிறது மாதிரி. அது போலவே வானத்திலிருந்து வர்ற தண்ணீர் மட்டும்தான் இதுல பாய்ச்சறதே, வேற எந்த வேலையும் இல்லை. தண்ணி பாய்ச்சுற வேலை இல்லை, களை எடுக்கல, உரம் போடல, எருவு போடலை, களைக்கொல்லி பயன்படுத்தலை, பூச்சி மருந்து அடிக்கலை, பூஞ்சால தொற்று இல்லை. விதைச்சிருக்கிறோம், அடுத்தது அறுவடைக்கு மட்டுமே வரும். செழிப்பா நிறைய கிளைகளோட. ஏன் இந்த வெற்றிடம்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெற்றிடத்துலலாம் நாற்று வந்து கொஞ்சம் அழிஞ்சிருக்குது. அதுல நம்ம அந்த மாதிரி நெருக்கமா இருக்கிற இடத்துல எடுத்து ஒரு நாற்று, ஒரு நெல், ஒரு நெல் எத்தனை கிளைகளோட வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நெல்லை எடுத்து இந்த மாதிரி தண்ணீர் நிறையா இருக்கும்போது நட்டுட்டோம்னா அவ்வளவுதான், அடுத்தது அறுவடை தான். இதோ பாருங்க, கதிர் வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க. சரிங்களா? அதாவது விதைப்பு, அடுத்தது அறுவடை. பயிர் ரொம்ப அமோகமா செழிப்பா வளருது. தண்ணீர் மிக உயர்ந்த தண்ணீர் வானத்திலிருந்து வருது. தண்ணீரை உருவாக்க முடியும்னு நிரூபிக்கிறதுக்காக தான் நம்ம இங்க வேளாண்மையே தொடங்கணும். தண்ணீரை உருவாக்குறதுல ஆக சிறந்த தொழில்நுட்பம் வரப்பை உயர்த்துறது தான். மிக பாதுகாப்பா தண்ணீரை உருவாக்குறதுக்கும் அது ஒண்ணுதான் வழி. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே தீபகற்ப இந்தியா மூணு பக்கம் கடல். அதுல எத்தனை எத்தனை லட்சம் எத்தனை கோடி ஏக்கர் நிலம் வந்து தரிசா கிடக்குன்னு பாருங்க. நாலாவது ஆண்டு, மூணாவது ஆண்டு, மூணாவது ஆண்டு தண்ணீர் நிக்குது. அந்த தண்ணீர் மழை பெஞ்சு தான் வந்திருக்குது, எங்கிருந்தும் பாய்ச்ச கிடையாது. அந்த தண்ணீர்லயே நெல்லு முளைச்சி எழும்பி விளையுது. இது உண்மையில நிரூபிக்கப்படும் பொழுது, உலகம் அறியும் பொழுது, அரசியல் அறியும் பொழுது, இந்தியாவோட வளம் வந்து வேற மாதிரியா இருக்கும், இந்தியாவோட வளர்ச்சியே வேற மாதிரி இருக்கும். அந்த அடிப்படையில தான் நம்ம செய்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே, செய்து நிரூபிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அது போலவே தண்ணீர் எவ்வளவுக்கு எவ்வளவு நிற்கிதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதுல களைகளே முளைக்கிறது இல்லை. நீரே களை கட்டுப்பாட்டு கருவியா பயன்படுது. மிக அதிகமான கிளைகள், இந்த இத்தனை கிளைகள் வரணும்னா சாதாரணமான நெல் வயல்ல எவ்வளவு நம்ம எருவு போடணும், எவ்வளவு ம- க- பயிர் பாதுகாப்புக்கு எவ்வளவு நுண்ணூட்டம்லாம் கொடுக்கணும்னு பாருங்க. தண்ணீர் நிறைய இருக்கிற இடத்துல கிளைகள் வருது. இதே வயல்ல தான் பக்கத்துல தூரத்துலயும் தெரியுது, அங்க தண்ணீர் இல்ல, நெருக்கமா நெல் இருக்க தவிர இவ்வளவு கிளைகள் இல்ல. இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், தூய நீர் நிலத்துல நின்னா அது வந்து மிக அதிகமான சத்து பொருளாவே மாறுது, கிளைகளை மிக அதிகமா உருவாக்குது. இடைவெளி அதிகமா வச்சு நட்டாலே போதும், பயிர் பாதுகாப்பு கிடைக்குது. ஒரு தொழில் செய்யறவன் எதுவுமே செய்ய வேணாம். இந்த மாதிரி ஒரு தொழில் உலகத்துல இருக்குமா பாருங்க. தொழிலை வந்து விதைச்சிருக்கிறதோட சரி, அடுத்தது அறுவடை தான். அந்த மாதிரி எந்த விதமான இடுபொருள் இல்லாம, நடைமுறை செலவு இல்லாம விதைப்பு அறுவடை அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழில் இருக்கு. அது மனிதனுடைய உடம்பையும் உயிரையும் காப்பாற்றுறது. எந்த விதமான நஞ்சு நஞ்சே கிடையாது, எந்த விதமான இடுபொருளே கிடையாது. அப்போ அவனுக்கு வேலையே கிடையாது, விதைக்க விதைக்கிறது அறுக்கிறது. மூணாவது அண்ணா அந்த வேலையை செய்யறோம். ஓகலூர் கூட்டுப்பண்ணை, தமிழ்நாடு மாணவர்கள் உருவாக்கிய ஓகலூர் கூட்டுப்பண்ணை, ராமநாதபுரம் மாவட்டம். இன்னைக்கு பதிவிடுற நாள் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? இன்னமும் பாருங்க, பெஞ்ச மழை, இந்த வயல்ல பெஞ்ச தண்ணீர், இந்த மாதிரி ஒவ்வொரு வயல்லையும் நாற்பது ஏக்கர்ல தண்ணீர் இருக்கு. இந்த தண்ணீர் அறுவடை வரைக்கும் போதுமான தண்ணீர், அறுவடை வரைக்கும் போதுமான தண்ணீர். அப்போ ஒரு நிலத்தை அறுவடை வரைக்கும் வர்ற தண்ணீரை உருவாக்க முடியும், அதை சேமிக்க முடியும், அதை வந்து சேர்த்து வைக்க முடியும், அழிஞ்சு போகாம. அதை வந்து பாதுகாப்பா எந்த விதமான வேலையும் இல்லாம செலவு இல்லாம அதிலேயே நட்டு அறுத்துக்கலாம். அறுவடை மட்டும்தான் வேலை, விதைப்பு அறுவடை. இந்த மாதிரி உலகத்துல எந்த உயிரினமும் செஞ்சதே இல்லை. இதை ஏன் மனுஷன் செஞ்சா தெரியுமா? நீரை உருவாக்கணுங்கிறதுக்காக. மேகத்தை உருவாக்கணும்னா நீராவி இல்லாம மேகம் கிடையாதுங்க, மேகம் இல்லாம மழை கிடையாது. மிக பெரும் அளவுல நிறைய மேகங்களை உருவாக்கணும்னா நிறைய நீராவி இருந்தாதான் உருவாக்க முடியும் மேகத்தையே. நிறைய நீரை ஆவியாக்கணும்னாலே நீங்க நிறைய தண்ணீரை பூமியில சேர்த்தாதான் முடியும், சரியா? மேகக்கூட்டங்களை உருவாக்கி மழையை பொழிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வேளாண்மையை தொடங்கணும். அதுல உருவான பொருள் ஆகச் சிறந்த உணவா இருந்தது, உடம்புக்கு வர்ற நோய்களை நீக்கிறதா இருந்தது. அதனாலதான் அந்த காலத்துலலாம் அவ்வளோ காலம் வாழ்ந்தாங்க. முதுமக்கள் தாழியில புதைக்கிற அளவுக்கு ஆரோக்கியத்தோட வாழ்ந்தாங்க. அந்த நெல்லு நீர் அதிகரிக்க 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 எந்த களையுமே இல்லாம நீர் மட்டுமே வாழ்கின்ற சூழலுங்க. இந்த மாதிரி ஒரு சூழலை வடிவமைக்க முடியுமா? எல்லா எல்லா இந்த வயலை சுத்திலும் வரப்புலெல்லாம் பயிர்கள் புல்லு பூண்டு நிறைய முளைச்சிருக்கு, வயல்ல நிறைய தண்ணீர் நிக்குது. ஆனா அங்க எந்த களைகளுமே இல்லை. தான் வளர்க்கிற பயிர் மட்டுமே வாழுகின்ற சூழலே வடிவமைச்சான். இந்த வரப்புல இருக்கிற பயிர்கள் பாருங்க, இதுக்கும் தண்ணீரே கிடையாது. தென்னை இதை பாருங்க, அகத்தி கீழே பாருங்க, இதை பாருங்க கிழங்கு, நிறைய கத்தரி, தக்காளி எல்லாம் இருக்கு. அப்படியே நடவு மட்டும்தாங்க. பயிர் வாழ்கின்ற சூழலை வடிவமைச்சிட்டீங்கன்னா வேளாண்மை முடிவுக்கு வரும்.
அந்த நீரையே வடிவமைக்கிறதுக்கு கொண்டு போகணும் அதுக்கு. அதுதாங்க தமிழர் வேளாண்மை. சரிங்களா? நன்றி, வணக்கம். நல்லா நினைவில் வச்சுக்கோங்க நண்பர்களே, நடவு அடுத்தது அறுவடை தான். ஒரு தடவை நான் விதைச்சி அடுத்தது அறுவடைக்கு போகும்போது பல மாதங்களுக்கு வேண்டிய உணவுப் பொருள் இதில் தயாராகிடும், ஒரே அறுவடை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, ஒரு தடவை பயிர் வச்சு பல ஆண்டுகளுக்கு அறுவடை. இதை பார்க்குறீங்க மரம், இதோ கிழங்கு, இதோ பாருங்க தென்னை, அதை பாருங்க வாழை. இது ஒரு தடவை பயிர் வச்சா பல ஆண்டுகளுக்கு அறுவடை. மறுபடியும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு செய்தி இருக்குன்னே விவசாயிகளுக்கும் தெரியாது, சாப்பிட்றவங்களுக்கும் தெரியாது. நடவு அடுத்தது அறுவடைங்கிற மாதிரி வேளாண்மையை கொண்டுட்டு வர முடியுங்கிறதே தெரியாது. ஒரு முக்கியமான குறிப்பு சொல்றேன், இந்த பாருங்க, ஒரு வெண்டை செடி வச்சிருக்கோம். இந்த வரப்பு பூரா புல்லு. வெண்டை விதையை போட்டதோட சரிதான், இந்த போட்டவங்க வந்து பறிக்கிறதுக்கே வரல. இங்கே பாருங்க காய்களை பாருங்க, இந்த புல்லு இடுக்கில் முளைச்சி காய்ச்சிருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்க, விதையை போட்டதோட சரி. இங்கே பாருங்க கொத்தவரை காய் தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுங்க. கொத்தவரை காய் பாருங்க, நிறையா இருக்கா? சீப்பு சீப்பாக காய் தெரியுதுங்களா?
அதெல்லாம் விதைக்கி வச்சு.
இது இது வந்து விதைக்காக விட்டுருக்குறோம். இல்லை, விதை ஊன்றத்தோட சரி. அதை விட முக்கியமான ஒரு தகவல் நான் பகிரணும். இரண்டாவது ஆண்டு தக்காளி காய்க்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க. இது போன வருஷம் வச்ச தக்காளிங்க. கோடையில தாக்கு பிடிச்சி உயிரோட இருந்து இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு இங்க பாருங்க ஒரு பழம் இருக்கு. இதை பாருங்க காய் இருக்கு பாருங்க, இதை பாருங்க காய் வச்சிருக்கு, தெரியுதுங்களா? இங்க பாருங்க இந்த காய் தெரியுதா பாருங்க, நல்லா காட்டுங்க.
தெரியுதுங்க.
இதை பாருங்க ஒரு மூணு காய் இருக்குது இதுல. இதை ஒரு காய் இருக்கு. இதை பாருங்க, இந்த செடியை பார்த்தாலே தெரியும் இது இப்போ வச்ச தக்காளி இல்லை. ஒரு இலையெல்லாம் ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி தெரியுது பாருங்க. இந்த புல்லு காட்டுக்கு இடுக்குல இருக்குது இது. இது இன்னும் சொல்ல போனா இப்படி இருந்தது. நாங்கள் இப்போ தேடி இந்த சிகப்பு நிறம் தெரியும் போது உண்மையான சிகப்பு. சரியா? உங்க தானாவே காய்ச்சி தானாவே அடுத்த ஆண்டு வரும்போது அந்த சூழல் வரும்போது, அந்த தட்பவெட்ப சூழல் வரும்போது எப்படி தண்ணி நின்றா நெல் முளைக்குமோ, நெல் செழிப்பாக வளருமோ, அது மாதிரி அந்த மழைக்காலம் அந்த தக்காளிக்குரிய சூழல் அந்த பருவம் வரும்போது, பருவத்தே பயிர் செய்யினாங்க பாருங்க. அந்த பருவம் வரும்போது போன ஆண்டு விதைச்சது உயிரோடு இருந்து இந்த ஆண்டு காய்க்குது. தாக்கு பிடிக்கும் திறன். ஒரு தடவை நட்டு பல தடவை அறுவடை பண்ணலாம், வெறும் நடவு அறுவடை தான். அதேமாரி ஒரு தடவை விதைச்சி பல மாதங்களுக்கு வேண்டிய உணவையும் அறுவடை பண்ணலாம். களை கட்டுப்பாடு, களை பயிர் பாதுகாப்பு எதுவுமே, நீராதாரம் நீரே கிடையாது. இந்த வரப்புல இருக்கிற பயிர்களுக்கெல்லாம் கூட தண்ணீரே பாய்ச்சறது கிடையாது. இந்த ஆண்டு பெய்கிற மழை நீர்ல வரப்பு உறிஞ்சி வச்சிருக்கிற ஈரத்துல தான் கோடையில தாக்கு பிடிச்சி வாழணும். இந்த தென்னையெல்லாம் பாருங்க எவ்வளவு உயரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்க. வச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, ரெண்டாவது வருஷம் இது. சரிங்களா? இன்னும் ரெண்டு வருஷத்துல காய்ச்சணும். சுத்திலும் சீமை கருவேல் காட்டுக்கு மத்தியில நிக்குது. ஒரு மிகப்பெரிய சாதனை. இதை விட ஆக சிறந்த சாதனை இல்லை. தண்ணீரே இல்லாத ராமநாதபுரம் மாவட்டத்துல மூணாவது ஆண்டா மழையை பெய்ய வச்சிருக்கோங்கிறதே ஒரு மாபெரும் சாதனையா இன்னும் இந்தியாவில யாரும் பார்க்கவே இல்லை, தமிழர்களே பார்க்கல. இது இந்தியா பூரா உருவாக்க முடியும், தமிழ்நாடு பூரா உருவாக்க முடியுங்கிறது கூட இந்த இது வழியா அவங்களுக்கு யாரும் அந்த சிந்தனையை கூட தூண்டலைங்கிறது ஒரு பெரிய விசித்திரம்.
நீரை உருவாக்க முடியுங்கிற சிந்தனையை கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக செஞ்சு காட்டிட்டு இருக்கோம் நாங்க. இல்ல இன்னமும் அந்த மாதிரி ஒரு சிந்தனை யாருக்கும் வரல. அப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா தமிழ்நாட்டுல எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் இந்நேரம் வரப்போ உயர்த்தி நீரை உருவாக்கி காட்டியிருப்பாங்க தெரியுமா? இது ஒரு தகவலா, ஒரு சாதாரண செய்தியா, ஏதோ நகைச்சுவை காட்சி மாதிரி அப்படியே கடந்து போகுது அவங்கள. நீரை உருவாக்க முடியும், நீரை உருவாக்க முடியும். வரப்புகள் தான் நீரை உருவாக்குறதுக்கான ஆதாரம். நீர் உருவாகுவதற்கான சூழல் கருவாகி உருவாகி நீர் உயிராகி நிக்கிது. எதுக்க? வரப்புகள் தான் அதுக்கு ஆதாரம். நன்றி, வணக்கம்.